ஹாய் மக்களே, welcome to Priyaa Talkzz. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, பெண்களோட வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒரு இயற்கை விஷயம், அதை பற்றி தாங்க பேச போகிறோம். அது என்னன்னு கேட்குறீங்களா? அதுதான் பீரியட்ஸ், அதாவது மாதவிடாய். ஆனால் அந்த மூன்றுலேருந்து ஏழு நாட்களில் வயிற்று வலி, சோர்வு, எரிச்சல், வாந்தி, மன அழுத்தம், தூக்கமின்மை, இப்படி நிறைய பிரச்சனைகள் வருங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? நம்ம சாப்பிட்ற உணவுகள் தான். சரியான ஃபுட் சாப்பிட்டா பெயின் குறையும், தவறான ஃபுட் சாப்பிட்டா PAIN DOUBLE ஆகும். அதனால தான் இந்த வீடியோவில் Period time-ல கண்டிப்பாக அவாய்ட் செய்ய வேண்டிய ஃபுட்ஸ் என்னன்னு ஒவ்வொன்றா டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மாதிரியான அற்புதமான ஹெல்த் கண்டென்ட் உங்களுக்கு ரெகுலராக தேவைன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட், இந்த Period time-ல நம்ம பாடிக்குள்ள என்னதாங்க நடக்குது? பீரியட் வரும்போது ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகுது, ஈஸ்ட்ரோஜன், ப்ரோஜெஸ்ட்ரோன் சேஞ்சஸ் மாறுது, யூட்ரஸ் மசில் கான்ட்ராக்ட் ஆகுதுங்க, அயன் லாஸ் ஆகுது, டைஜஸ்டிவ் சிஸ்டம் வீக் ஆகுது. இந்த டைம்ல ஹெவி ஸ்பைசி ஜங்க் ஃபுட் சாப்பிட்டோம் அப்படின்னா இன்ஃப்ளமேஷன் அதிகரிக்குது, cramps சிவியராக மாறுது, ப்ளீடிங் இர்ரெகுலராக மாறும். அதனால தான் ஃபுட் செலெக்ஷன் ரொம்பவே முக்கியம்னு சொல்லப்படுது. Period time-ல அவாய்ட் செய்ய வேண்டிய உணவுகள் என்னென்ன தெரியுமா? ஃபர்ஸ்ட் அதில் இருக்கிறது ஜங்க் ஃபுட்டு தாங்க. Burger, French fries, pizza, hot dog, fried snacks இதெல்லாம் ஏன் அவாய்ட் பண்ணணும் தெரியுமா? அதிக ஆயில் இருக்கும், டிரான்ஸ்ஃபேட், டைஜஷன் ஸ்லோவாக மாறும், இன்ஃப்ளமேஷன் அதிகரிக்கும், Period பெயினை டபுளாக மாற்றுது. ஜங்க் ஃபுட் சாப்பிட்டோன்னா gas, bloating, stomach pain, mood swings இது எல்லாமே வருங்க. குறிப்பாக ஃபர்ஸ்ட் டூ டேஸில் ஜங்க் ஃபுட் அதிகமாக சாப்பிட்றதால cramps அதிகரிக்கும். அடுத்தது spicy foods, chilli, pepper, spicy gravies இந்த மாதிரியான உணவுகளை நம்ம சாப்பிடும்போது என்ன ப்ராப்ளம் ஆகுது தெரியுமா? ஸ்டொமக்கில் இரிட்டேஷன் வரும், லூஸ் மோஷன், கான்ஸ்டிபேஷன் ஏற்படலாம், யூட்ரஸ் பெயின் அதிகரிக்கும். ஆல்ரெடி சென்சிட்டிவ் பாடி, அதுக்கு ஸ்பைசி ஃபுட் சரியான டார்ச்சர். அடுத்தது salty foods, chips, pickles, salt biscuits இதெல்லாம் நம்ம எடுக்கிறதால என்ன மாதிரியான சைடு எஃபெக்ட்ஸ் வரும் தெரியுமா? வாட்டர் ரிட்டென்ஷன் ஏற்படும், ஸ்வெல்லிங் கையில் காலில் ஏற்படும், ப்ளோட்டிங், வெயிட் ஃபீல் அதிகரிக்குங்க. Period time-ல ப்ளோட்டிங் அதிகமாக இருக்குன்னா சால்ட் இன்டேக் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிறீங்கன்னு அர்த்தம். அதை மட்டும் செக் பண்ணணும். அடுத்தது sugary foods, cake, chocolate, sweets, soft drinks இது எடுக்கிறதால என்ன மாதிரியான பக்க விளைவுகள் ஏற்படும்? பிளட் சுகர் ஸ்பைக் ஆகும், mood swings அதிகரிக்கும், டயர்ட்னஸ் வரும், ஆக்னே பிரேக் அவுட் ஆகும். ஸ்வீட் சாப்பிட்டா உடனே எனர்ஜி வந்த மாதிரி ஃபீல் ஆகும், ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த மாதிரியான பிரச்சனைகள் அதிகரிக்கும். அடுத்தது caffeine, coffee, tea, energy drinks இந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது ஆன்சைட்டி, ஸ்லீப்லெஸ்னஸ், Breast pain, period cramp increase ஆகும். டீ காஃபி அடிக்ஷன் இருந்துச்சுன்னா பீரியட் டைம்ல குவான்டிட்டியை ரெடியூஸ் பண்ணிக்கோங்க. கார்பனேட் ட்ரிங்க்ஸ், அதாவது சோடா, கோக், பெப்சி இந்த மாதிரியான குளிர்பானம் எடுத்துக்கொள்ளும் போது கேஸ், ப்ளோட்டிங், ஸ்டொமக் டிஸ்கம்ஃபர்ட் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும். பீரியட் டைம்ல ஸ்டொமக் ஆல்ரெடி வீக்காக இருக்கும். சோடா எக்ஸ்ட்ரா ப்ரெஷரை கொடுக்கும். ஸோ கவனமாக இருக்குங்க. அடுத்தது ஆல்கஹால், பியர், வைன் இந்த மாதிரியான ட்ரிங்க்ஸை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது dehydration, hormonal imbalance, heavy bleeding, severe cramps இந்த மாதிரி ஏற்படும் அபாயம் இருக்கு. பீரியட் டைம்ல ஆல்கஹாலுக்கு நோ சொல்லிடுங்க. அடுத்தது ரெட் மீட், மட்டன், பீஃப். ஏன் அதை தவிர்க்கணும்? ஹார்ட் டு டைஜஸ்ட். இதை நம்ம சாப்பிட்றதால டைஜஷன் ஸ்லோ ஆகுது, பாடியோட ஹீட்டை இன்க்ரீஸ் பண்ணுது, இன்ஃப்ளமேஷனை அதிகரிக்குது, பீரியட் பெயினும் இதனால அதிகரிக்கும். அடுத்தது டைரி ப்ராடக்ட்ஸ். ஒரு சில பெண்களுக்கு மில்க், சீஸ், ஐஸ்கிரீம் இது எல்லாமே தவிர்க்கிறது நல்லதுங்க. கேஸ், ப்ளோட்டிங், ஸ்டொமக் பெயின் ஏற்படலாம். டெய்ரி இஷ்யூ இருந்தால் அவாய்ட் பண்ணலாம். காமனாக ஒரு சில மித்து இருக்குது. பீரியட் டைமில் சாக்லேட் சாப்பிட்டா பெயின் குறையும். அது டெம்பரரி ரிலீஃப் தான், ஆனால் லேட்டராக பெயின் அதிகரிக்கும். அடுத்தது ஐஸ்கிரீம் ஓகேவா அப்படின்னு கேட்டிங்கன்னா கோல்ட் ஃபுட் கிராம்ஸை அதிகரிக்குங்க. டீ குடிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா ஹெர்பல் டீ ஓகே, ரெகுலர் டீயை அவாய்ட் பண்ணிக்கோங்க. பீரியட் பெயின் அதிகமாக இருக்கிறவங்க என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஸ்பெஷல் டிப்ஸ் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரீக்வெண்ட்டாக மீல்ஸை கம்மி கம்மியாக எடுத்துக்கோங்க. வார்ம் வாட்டர் குடிங்க, லைட் ஃபுட்டாக எடுத்துக்கோங்க, ப்ராப்பராக ரெஸ்ட் எடுங்க, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ மைண்டாக வச்சுக்கோங்க. ஃபுட்டும் லைஃப் ஸ்டைல் ரெண்டுமே கரெக்டாக இருந்தால் தான் மெடிசன் இல்லாமலே பெயினை கண்ட்ரோலாக வச்சுக்க முடியும். பீரியட் அப்படின்றது டிசீஸ் இல்லை, அது பாடியோட இயற்கை ப்ராசஸ். அதனால் பாடிக்கு ஸ்ட்ரெஸ் கொடுக்காம கரெக்ட் ஃபுட்டை சூஸ் பண்ணி செல்ஃப் கேர் பண்ணிங்கன்னா பீரியட் டேஸில் பீஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். உங்களில் எத்தனை பேர் இன்றைக்கி நான் சொன்ன விஷயத்த ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு உங்களோட பீரியட் பெயினை குறைக்க போறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயம் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.